I must mention that, uh, as you would know, we have tried to follow developments in the sister republic of Sri Lanka from a distance,
சகோதர குடியரசான இலங்கையின் அபிவிருத்திகளை நாம் தொலைவிலிருந்து அவதானிக்க முயற்சித்துள்ளோம் என்பது உங்களுக்கு தெரியும் என்பதனை நான் குறிப்பிட வேண்டும்.
and in particular throughout the twenty-six years of the Civil War, those of us in the South African Liberation Movement fighting to defeat the apartheid crime against humanity, always, always hoped and prayed that the people of this country would find the possibility to end that conflict by negotiating a just settlement.
குறிப்பாக இருபத்தி ஆறு ஆண்டுகால உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்ற போது மனிதாபிமானத்துக்கு எதிரான இன முறுகல் குற்றங்களை தோற்கடிக்க போராடும் தென்னாப்பிரிக்க விடுதலை இயக்கத்தில் இருக்கும் நாம் இந்த நாட்டு மக்கள் நியாயமான பேச்சுவார்த்தையினூடாக இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொள்வார்கள் என எப்போதும் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தோம். எமது சொந்த எதிரியை தோற்கடிக்க போராடிக் கொண்டிருக்கும் வேளையில் இலங்கையின் சகோதர மக்கள் தமக்குள்ளேயே இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வார்கள் என்னும் நம்பிக்கை எப்போதும் எமது மனதில் இருக்கின்றது.
Always been in our minds, chairpersons, we're struggling to defeat our own enemy, that hopefully the sister people of Sri Lanka would solve the problem among themselves.
எமது சவால்கள் தொடர்பில் நாம் அறிந்திருந்தாலும் இலங்கையில் மோதல்களை நிறுத்துவது தேசிய நல்லிணக்கம் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான மிகவும் தீவிரமான மற்றும் முக்கியமான தொடர் செயல்முறையூடாகவே முடியும் என்று எமக்கு தெரியும்.
And conscious of and informed by our own challenges, we also knew, Chairperson, that the silencing of the guns here in Sri Lanka would have to be followed by a very serious and critical important process of national reconciliation
நாம் செய்ததை இலங்கையில் செய்ய முடியும் என்று கூறவில்லை. ஏனென்றால் இரு நாடுகளுக்கும் இடையிலான நிலைமைகள், வரலாறுகள் மற்றும் பிற காரணிகள் வேறுபடுகின்றன.
and the conditions issues and other factors differ between our two countries.
எவ்வாறாயினும் கொள்கை ரீதியிலாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் அதே சவால்களையே நாமும் எதிர்கொள்கின்றோம் என்று நினைக்கின்றேன்.
However, I think in principle, the challenge you face is the same challenge that we face.